Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து நாமக்கல் மாவட்டம் மஞ்சுப்பற்றையில் போட்டது. நாமக்கல்லில் இருக்குது டிப்பரு. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். இது வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து நேரில் போய் வீடியோவெல்லாம் எடுக்கல, பார்ட்டி எடுத்து போட்டது தான். நீங்கள் நேரில் போனால் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் ப டிப்பரை எடுத்துக்கலாம். டிப்பர் வந்து ஒரு தொண்ணூறு பாயிண்ட் ரேஞ்ச் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போயிட்டு பாருங்கள், அந்த பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது எல்லாமே. சேலம் டைப் டிப்பர் மாதிரி டபுள் டோர் டிப்பர் தான். சேலம் டைப் டிப்பரு நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூரில் மஞ்சுப்பற்றியில் போட்டிருக்கிறாங்க. டிப்பர் இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் பேலுக்குறிச்சியில் இருக்குது. இது வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நீங்கள் நேரில் போனால் பார்ட்டிக்கிட்டே அனுசரித்து பேசிக்கலாம். பார்ட்டியோட நம்பரும் நான் டிஸ்பிளேவில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிகிட்டே போய் எடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா தெளிவாக தான் இருக்குது. பெயிண்ட் அடிச்சிருக்காங்க ஃபுல்லாகவே. நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீல் வந்து டபுள் வீல் போட்டுக்கலாம், அந்த மாதிரி வீலும் இருக்குது. சிங்கிள் வீல் ஆல்ரெடி இப்போ இருக்குது. நீங்கள் டபுள் வீல் மாட்டுறதா இருந்தாலும் மாட்டிக்கலாம். அந்தளவுக்கு அதுலேயும் எக்ஸ்ட்ரா நீட்டி விட்டுருக்காங்க. டிப்பர் இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம். இந்த டிப்பரை நே நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களும் அந்தளவுக்கு தெளிவாகவே வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. எல்லாமே பெயிண்டிங்கெல்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வந்தால் பார்த்துட்டு கூப்பிடுங்க. இது பாருங்கள், பிளாட்ஃபார்ம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா தெளிவாகவே இருக்குது. இந்த டிப்பரோட ரேட்டு வந்து தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். தொண்ணூத்தஞ்சாயிரம் மட்டும்தான் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்கியே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்காங்க பாருங்கள், எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். ஹைட்ராலிக் நல்லா இருக்குது, அதுவுமே உங்களுக்கு தூக்கி இருக்காங்க. அப்படியே ரன்னிங்கில் தான் இருக்குது வீடியோவும். நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். பாருங்கள் ஹைட்ராலிக் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறது. இந்த டிப்பரோட ரேட்டு வந்து தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். டிப்பர் இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் பேலுக்குறிச்சியில் இருக்குது. பார்ட்டியோட நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்பிளேவிலே கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு போய் எடுத்துக்கலாம். இது மஞ்சுப்பற்ற பரமத்தி வேலூர் மஞ்சுப்பற்றையில் போட்ட டிப்பரு தொண்ணூறு பாயிண்ட் ரேஞ்சு. டிப்பரோட ரேட்டு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. குறுக்காங்கல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு குறுக்காங்கல் இருக்குது. குறுக்காங்கலும் பதினஞ்சு இருக்குது. ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்தளவுக்கு பெயிண்டிங் இல்லாத துருப்பிடிச்ச டிப்பரெல்லாம் கிடையாது. இது பெயிண்டிங்கும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நம்ம இதை நேரில் போய் எடுக்கலை, பார்ட்டியை எடுத்து போட்டது தான். பார்ட்டியோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு போய் டைரெக்டாக அந்த டிப்பரை நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். நேரடியாகவே போனால் டிப்பர் இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் வேலுக்குறிச்சியில் இருக்குது. டிப்பரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேலையும் இருக்குது. குறுக்காங்களும் நல்லா தான் இருக்குது. நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் டிப்பரும் அந்த மாதிரி விளம்பரம் வரணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.